Vithaigal iyakkam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். ஒரு நிமிஷம் அக்கா, தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை இந்தியாவில் ஒரு எந்த பெண்ணுக்கும் இனி ஏற்படக்கூடாது. அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அக்கா வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைச்ச காசுல பிளைட்ல, ஏர் இந்தியா பிளைட்ல ஒரு பிசினஸ் கிளாஸ் டிக்கெட் வாங்கியிருக்கிறாங்க. படுபாவி பயலுக அந்த பாசிச பாஜக அரசு. அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் பிளவுவாதத்தை விட்டுட்டு மதவாத அரசியலை கையில் எடுங்கன்னு சொன்னதுக்காக அந்த டிக்கெட்டை புடுங்கிக்கிட்டு அதுக்கு பதிலா பிரீமியம் எக்கனாமிக் டிக்கெட்டை கொடுத்துட்டாங்க. இத வேதனையோட கண்ணீரும் கம்பளியுமோட ட்விட்டர்ல முறையிட்டு இருக்கிறாங்க அக்கா. இந்த பாசிச பாஜக அரசினால் ஏற்பட்ட இந்த கொடுமை இனி இந்தியாவுல வேற எந்த பெண்ணுக்கும் ஏற்பட்டு விடவே கூடாது. வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல, சூடு சொரண கொஞ்சம் கூட இல்ல உங்களுக்கு? என்னைக்காவது மக்கள் பிரச்சனைக்காக இப்படி குரல் கொடுத்திருக்கீங்களா? என்னைக்காவது மக்கள் பிரச்சனைக்காக இப்படி பொங்கி எழுந்து வந்து போராடி இருக்கிறீங்களா? உங்க தொகுதி தானே தென் சென்னை. அந்த தென் சென்னை மழையில, மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் நடுத்தருவுல வந்து நின்னாங்களே, என்னைக்காவது அந்த மக்களை போய் கூட நின்னு பார்த்திருக்கீங்களா? அந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்கி இருக்கிறீங்களா? அந்த மக்களோடு தோளோடு தோள் நின்று என்னைக்காவது குரல் கொடுத்திருக்கீங்களா? நீங்க பள்ளிக்கரணை வேளச்சேரி ரோட்ல என்னைக்காவது ஒரு நாள் நீங்க போயிருக்கிறீங்களா? அங்க குண்டும் குழியுமாக பள்ளமும் மேடுமாக தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய அந்த சாலையில எவ்வளவு விபத்து நடக்குது, எத்தனை பேர் உயிர் இழக்கிறான், என்னைக்காவது அந்த சாலையை சரி பண்ணி கொடுத்துருக்கீங்களா? சரி பண்ணி தரேன்னு சொல்லி வாக்குறுதி தந்தீங்களே, அதை சரி பண்ணி கொடுத்தீங்களா? என்னைக்காவது அந்த சாலை பக்கம் போயிருக்கிறீங்களா நீங்க? பெருங்குடி குப்பை கிடங்கு, பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் எவ்வளவு பெரிய சதுப்பு நிலம் அது. சென்னையினுடைய மொத்த மழை வெள்ள நீரையும் உள்வாங்கி இருக்கக்கூடிய அந்த பாதுகாக்கப்பட்ட சதுப்பு நிலத்துல குப்பையை கொட்டி அந்த குப்பையினால அந்த நீருடைய தரமே மாறி வெளிநாட்டு பறவைகளுடைய வருகைகள் குறைந்து தினமும் அந்த குப்பை எரிக்கப்படுறதால சுற்றுச்சூழல் மாசுபட்டு நிலத்தடி நீர் மாசுபட்டு கிடக்குது. என்னைக்காவது அதை பத்தி நீங்க பேசிருப்பீங்களா? தமிழச்சி தங்கபாண்டியன் நாடாளுமன்றத்துல என்னைக்காவது பேசிருப்பீங்களா? பள்ளிக்கரணையில சாதாரண எளிய மக்களுடைய வீடுகளை இடிக்க போனதே உங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதை எதிர்த்து என்னைக்காவது குரல் கொடுத்தீங்களா? அந்த மக்களை போய் என்னைக்காவது பாத்தீங்களா? அதே பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டி இருக்காங்களே, உங்களுடைய செம்மொழி நிறுவனத்தை அங்க கட்டி வச்சிருக்கிறீங்களே, அதை பத்தி என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கிறீங்களா? அதை இடிப்பாங்களா? அதை பத்தி கேள்வி கேட்டிருக்கீங்களா? அந்த பிரச்சனையில மக்கள் கூட என்னைக்காவது நின்று குரல் கொடுத்திருக்கிறீங்களா? மழை வெள்ளத்தால தென் சென்னையே தத்தளிக்கும் போது வீட்டுக்குள்ள இருந்து மேக்கப் போட்டுக்கிட்டு மேனா மினிக்கி மாதிரி சுத்திக்கிட்டு வரீங்க. ஒரு பிரச்சனையை கூட, ஒரே ஒரு மக்கள் பிரச்சனையை கூட நீங்கள் நாடாளுமன்றத்துல பேசுனது கிடையாது. முழுக்க முழுக்க திமுகவுக்கு துதி பாடுற வேலையை மட்டுமே பார்த்துட்டு மேக்கப்பை போட்டு சுத்திக்கிட்டு உங்களுக்கு ஓசி பிளைட்டு, ஓசி டிக்கெட்டு, ஓசி சோறு, பாராளுமன்ற கேன்டீன்ல ஓசி டீ, ஓசி போண்டா பஜ்ஜி இதையெல்லாம் தின்னுக்கிட்டு இன்னைக்கு பிளைட்ல ஒரு நாள் ஒரு சீட்டு தள்ளி கொடுத்ததுக்காக இன்னைக்கு அவ்வளவு பெரிய பூதாகரமான பிரச்சனைன்ற மாதிரி இன்னைக்கு ட்வீட் போட்டு இருக்கீங்க நீங்க. வெக்கமா இல்ல உங்களுக்கு? இதே தென்சென்னை தொகுதியில எத்தனை மக்கள் பிளைட்டை தூரமா நின்று பாத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? இன்னைய வரைக்கும் பிளைட்டை திறந்து கூட உள்ள போகாத நபர்கள் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா?
இதே எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்க போனாலும் சொந்த காசுல தாங்க போறாரு, மக்களோடு மக்கள் தாங்க போறாங்க. ஏன் சாதாரண எக்கனாமிக் கிளாஸ் எல்லாம் போக மாட்டீங்களோ? ஏன் சாதாரண டிக்கெட் எல்லாம் போனாக்க உங்களுக்கு உடம்பு ஒத்துக்காதோ? அப்படி என்ன இந்த மக்கள் பிரச்சனையை பேசி நீங்க கிழிச்சிட்டீங்கன்னு உங்களுக்கு பிசினஸ் கிளாஸ் டிக்கெட் கேக்குது? குடுக்கறதே ஓசி. இப்ப ஓசின்னு சொல்றதால உங்களுக்கு எல்லாம் கோபம் வரும்ல. அதே மாதிரிதான் உங்க அமைச்சர் பொன்முடி அவர்கள் எங்களுடைய தமிழ்நாட்டு பெண்களை பார்த்து ஓசி ஓசி ஓசின்னு சொல்லும் போதும் எங்களுக்கு கோபம் வந்திருக்கும் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே. அப்ப இதையெல்லாம் கேள்வி கேட்க உங்களுக்கு துப்பு கிடையாது. தமிழ்நாட்டுல நாளொரு வண்ணமும் பொழுதொரு மணியுமாக தமிழக பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள். தமிழக குழந்தைகள், பெண் குழந்தைகள் பள்ளிக்கூடத்திலையும் கல்லூரிகளிலும் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுறாங்க. இதை பத்தி எல்லாம் நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு வக்கும் துப்புமற்ற இந்த தமிழச்சி தங்கபாண்டியன் தங்களுக்கு விமான டிக்கெட்டு ஒரு சீட்டு தள்ளி கொடுத்ததுக்காக, பிசினஸ் கிளாஸ பிரீமியம் எக்கனாமிக் கிளாஸாக மாத்தி கொடுத்ததுக்காக இப்படி கொதித்தெழுந்து ட்விட்டர்ல நீங்க பதிவு போடுறீங்களே, எக்ஸ் தளத்துல பதிவு போடுறீங்களே, உங்களெல்லாம் என்ன சொல்றது? நீங்க தான் மக்களுக்காக போராடுறவங்களா? நீங்க தான் மக்களுக்காக குரல் கொடுக்கிறவங்களா? உங்க தென் சென்னை தொகுதியில ஒரு 10 நல்லா இருக்கிற ரோடு உங்களால காட்ட முடியுமா? நான் காட்டவா? 1000 தெருக்கள் காட்டவா? குண்டும் குழியுமா இருக்கக்கூடிய 1000 தெருக்கள், அதை பத்தி என்னைக்காவது நீங்க பேசிருக்கீங்களா? அப்போ அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, தயவு செய்து இது போற சில்லற பிரச்சனைகள்லாம் கொண்டு வந்து இங்க பொதுவெளியில வைக்காதீங்க. உண்மையான மக்கள் பிரச்சனையை நாடாளுமன்றத்துல பேசுங்க. அதற்காக தான் இந்த மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்து அனுப்பி இருக்கிறார்கள். எனவே தமிழக மக்களே, இது போன்ற மேக்கப் பைத்தியங்களுக்கு நீங்கள் வாக்களித்தால் நீங்கள் கடைசி வரைக்கும் நடுத்தருவுல தான் நிக்கணும். இவங்க அக்கா நல்லா சொகுசா ஓசியில பிசினஸ் கிளாஸ்ல போயிட்டு டெல்லியில ஓசியில நாடாளுமன்ற கேன்டீன்ல போயிட்டு டீயும் போண்டா பஜ்ஜி சமோசா தின்னுட்டு ஓசி ட்ரெயின்ல வந்து ஓசி சாப்பாடை சாப்பிட்டுட்டு இப்படிதான் சுத்திக்கிட்டு இருப்பாங்க. மக்கள் பிரச்சனையை பத்தி இவங்க என்னைக்குமே பேச மாட்டாங்க. நன்றி.